வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் பிரேமலதா விஜயகாந்த் முதலமைச்சர் ஸ்டாலினோட உடல்நிலை பற்றியும் அவர் அணியக்கூடிய ஆடையை பற்றியும் தரம் தாழ்ந்து விமர்சனம் செய்ததால், இதற்கு முன்னால் கடந்த காலங்களில் நான் ஆசிரியராக பணியாற்றியதால் என்னுடைய பார்வையில் நாகரீகமாக என்னுடைய கருத்துக்களை வந்து பகிர்ந்துக்க போகிறேன். Frederick D Roosevelt, Frederick Theodore Roosevelt. இவருடைய இந்த டியோடர் அப்படின்ற பேர்லேருந்து தான் டெடி பியர் அப்படின்ற வார்த்தை உருவாச்சு. இவர் வந்து முன்னாள் அமெரிக்க அதிபர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாற்பதாம் ஆண்டு வரை உலக பெருமந்தத்தால் பாதிக்கப்பட்டிருந்த பொழுது அமெரிக்காவை அதிலிருந்து மீட்டு கொண்டு வந்த பெருமை பக்கவாத நோயால் பாதிக்கப்பட்டிருந்த எஃப்டிஆரையே சேரும். அடிப்படையில் எஃப்டிஆர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டவர். இவரால் அங்கங்கே சுத்த முடியாது. இவருடைய மனைவி தான் தன்னுடைய கணவர் சார்பாக பல இடங்களுக்கு வந்து அவங்க போய் தான் சில வேலைகள்லாம் பண்ணி கொடுப்பாங்க. ஆனாலும் எஃப்டிஆர் ரொம்ப திறமசாலியான ஒரு பிரசிடெண்ட்டாக இருந்திருக்காரு. அடுத்ததாக அமெரிக்க அதிபரான ஜான் கென்னடி. இந்த ஜான் கென்னடியை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நடிகர் அஜித்துக்கு அடிக்கடி முதுகில் ஆப்ரேஷன் ஆகுது. ஆனால் நடிகர் அஜித்தை விட அடிக்கடி முதுகில் ஆப்ரேஷன் ஆன ஒரு நபர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா முன்னாள் அமெரிக்க அதிபர் ஜான் கென்னடி. இவர் எப்படி இறந்து போனார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சுடப்படுற அன்னைக்கு இவருடைய இடுப்பில் வந்து பெல்ட்டு போட்டிருந்தாங்க, கார் பெல்ட்டு போட்டு போட்டிருந்தாரு. இப்போ ஒரு சராசரியான உடல்நிலையை கொண்டிருந்தால் அந்த பெல்ட்டை தூக்கிட்டு டக்குன்னு அவர் கீழே குனிஞ்சு படுத்திருந்தாருன்னா அவர் அன்னைக்கு வந்து தப்பிச்சிருப்பார். முதல் குண்டு வந்ததுமே இவர் என்ன பண்ணார், அந்த பெல்ட்டை கலட்டுறதுக்குள்ளே ரெண்டாவது குண்டு வந்து அவருடைய தொண்டையில் பட்டதுனால இறந்து போயிட்டார். அந்த ஸ்பாட்லேயே இறந்துட்டார். அதுக்கு என்ன காரணம்னா, இவருடைய முதுகில் வந்து அந்த தண்டு வடத்தில் பிரச்சனை இருக்கிறதுனால அந்த கார் சீட்டு பெல்ட்டை கலட்டிட்டு அதுக்கப்புறம் எழுந்து அதுக்கப்புறம் கீழே படுக்கிறதுக்குள்ளே அந்த இரண்டாவது தோட்டா இவருடைய தொண்டையை பதம் பார்த்ததுனால இவர் இறந்து போயிட்டார். அதே போல் Thomas Alva Edison. Thomas Alva Edison ஒரு விஞ்ஞானி. இவருக்கு வந்து வாய் பேச முடியாது, காது கேட்காது. ஆனால் இன்றைக்கி அவர் இல்லை அப்படின்னா நமக்கு வந்து இந்த மின்சாதன பொருட்கள்லாம் நமக்கு கிடச்சிருக்காது. அதையெல்லாம் வந்து கண்டுபிடிச்ச பெருமை வந்து காது கேட்காத வாய் பேச முடியாத தாமஸ் ஆல்வா எடிசனே சாரும். அதே போல் பிரேமலதா விஜயகாந்த் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்டாலினுக்கு வயசாயிடுச்சு, உடல்நிலை சரியில்லை, நடக்க முடியல, கை கால் உதறுது அப்படின்லாம் அந்த அம்மா வந்து பேசியிருக்காங்க.
அவுரங்கசீப்பை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா போர்க்களத்துக்கு தொண்ணூறு வயசுக்கு மேலே அவர் வந்து போயிருக்கார். உண்மையிலேயே நாம் வந்து கண்டிப்பாக அதை பாராட்டியே தீரணும். அதாவது அவுரங்கசீப் வந்து சில பேர் மத ரீதியாக விமர்சனம் பண்ணுவாங்க. நான் வந்து அடிப்படையில் ஆசிரியராக இருந்ததுனால நான் வந்து இந்த ஜாதி மதம்லாம் பெருசாக பார்க்க மாட்டேன். ஒருத்தங்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை தான் நான் பார்ப்பேன். நான் அப்படி பார்க்கும்போது அவுரங்கசீப் கிட்ட உண்மையிலேயே நான் ரசிக்கக்கூடிய விஷயம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த தொண்ணூறு வயசில் அவர் வந்து படைக்களத்துக்கு போன விஷயம் வந்து உண்மையிலேயே என்னை வந்து ஈர்த்த விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் பொன்னியின் செல்வன் வரலாற்று சிறப்புமிக்க கல்கி கல்கியால் எழுதப்பட்ட ஒரு நாவல் அது. அந்த பொன்னியின் செல்வனில் முதல் பாகத்தில் நான் அது வந்து படிக்கும்போது ரொம்ப சின்ன பிள்ளை, முதல் பாகத்தில் இன்றைக்கும் என்னோடய மனசில் வந்து பதிஞ்சு இருக்கக்கூடிய ஒரு விஷயம், நான் ரசித்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம், ரசிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, சோழ சாம்ராஜ்யமே அழிஞ்சு போயிருக்கும். அநேகமாக அது வந்து விஜயாதித்ய சோழனா யாருன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. எல்லாரும் இறந்து போயிடுவாங்க. அப்போ ஒருத்தர் மட்டும் என்ன பண்ணுவார்னா, அவருடைய கால் ரெண்டும் வந்து ஊனமாயிரும் அந்த போர்க்களத்தில். அவர் என்ன பண்ணுவார், நான்கு போர் வீரர்களை கூப்பிடுவார். கூப்பிட்டு என்னை வந்து உங்கள் தோல் தோல் மேலே தூக்கி வச்சுக்கோங்க, அதாவது ஒரு நா ஒரு நாலு பேர் நாலு பேராக நிற்க வைக்க சொல்லுவார் அவர். என்னை வந்து உங்கள் தோல் மேலே தூக்கி வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து கை வலிக்கும் போது மற்ற நாலு பேர்கிட்ட மாற்றி விட்டுருங்க என்ன அப்படின்னு சொல்லிடுவார். அதே மாதிரி அவரால் கால் நிற்கக்கூட முடியாது, ரெண்டு காலும் ஊனமாயிரும். அந்த கடைசி கட்டத்தில் அவர் என்ன பண்ணுவார்னா, போர் வீரர்களுடைய தோள்பட்டையில் ஏறி உட்காந்துக்கிட்டு அவருடைய வாளை வந்து மின்னல் வேகத்தில் சுழற்றி எதிரிகளை வந்து அழித்து மீண்டும் சோழ சாம்ராஜ்யத்தை நிறுவியவர். அப்போ கை கால் ஊனமாகிறது, வயோதிகம், அப்புறம் பிரேமலதா விஜயகாந்த் சொன்ன மாதிரி வந்து என்ன சொல்கிறது, கை கால் நடுங்கிறது, உதறது, பேச்சு குளறது, இதெல்லாம் முக்கியம் கிடையாதுங்க. புத்தி சுவாதீனம் இல்லை அப்படின்னா ஓகே, பிரேமலதா விஜயகாந்த் சொல்கிறத நான் கண்டிப்பாக ஏற்றுக்கிறேன். ஞாபகம் மறதி, புத்தி சுவாதீனம் இல்லை. இப்போ ஜார்ஜ் பெர்னாண்டஸ் இருந்தார், யார், இராணுவ அமைச்சராக. அவர் நல்லா இருந்த வரைக்கும் அவர் அவருக்குன்னு ஒரு நல்ல பேர் இருந்தது, ரொம்ப கெத்தாக இருந்தார். அவருக்கு ஞாபக மறதி நோய் ஏற்பட்டுச்சு. அதோட என்ன சொல்கிறது, அரசியல் வா அவருடைய அரசியல் வாழ்க்கையே வந்து முடிஞ்சு போச்சு. அப்படி இருந்தால் பிரேமலதா விஜயகாந்த் சொல்கிறத நான் ஏற்றுப்பேன். அதே போல் கலைஞர் கருணாநிதி எடுத்துக்கிட்டிங்கன்னா எப்போவுமே கருப்பு கண்ணாடி அணிவார், அவருடைய கண்ணில் ஏதோ பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. செல்வி ஜெயலலிதாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க திரைப்படத்தில் நடிக்கும்போது ரொம்ப ஒல்லியாக அழகாக இருப்பாங்க. ஆனால் அரசியலுக்கு வந்ததுக்கு பிறகு அவங்களுடைய உடல்நிலை என்ன காரணம்னு தெரியல, அதாவது உடல் பருமன் ஏற்பட்டு அவங்களுடைய உடலில் வந்து ஏகப்பட்ட என்ன சொல்கிறது, சொல்ல முடியாத ஏகப்பட்ட ஒரு வருத்தத்தால் அவங்க வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் முடிஞ்சதும் இன்னும் மூன்று நாட்கள் கழித்திருந்து ப பொறுத்திருந்து பாருங்கள், மூன்று நாட்கள் கழித்து பார்த்தால் யார் தோல்வி அடைவார்கள், யார் வெற்றி பெறுவார்கள் அப்படின்ற விஷயம் தெரியும் அப்படின்னு அவங்க சொல்லிக்கிட்டே நடக்கும்போது அவங்களால நடக்க முடியல. அதுக்கு பிறகுதான் நமக்கு தகவல் தெரிஞ்சது அவங்க வந்து சுகர் பேஷண்ட்டாக இருந்ததுனால அவங்களுடைய கால் விரல்லாம் எடுத்துட்டாங்க அப்படின்னு. ஆனாலும் இரும்பு பெண்மணி அப்படின்னா நாம் வந்து இன்றைக்கும் வந்து இந்திரா காந்திக்கு பிறகு செல்வி ஜெயலலிதாவை தான் சொல்கிறோம். எம்ஜிஆர் எம்ஜிஆர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவரும் வந்து பார்த்திங்கன்னா படுத்த படுக்கையாக அமெரிக்காவுக்கெலாம் போயிட்டு சிகிச்சை பெற்று வந்தார். அவர் படுத்த படுக்கையாக இருக்கும்போதே எம்ஜிஆர் வந்து நல்லாட்சி செய்தார் அப்படின்ற ஒரு பேர் வந்து எம்ஜிஆருக்கு இன்றைக்கி இருக்குது. அப்போ படுத்த படுக்கையாக இருந்தே எம்ஜிஆர் வந்து சிறப்பாக ஆட்சி செய்தார் அப்படின்னும் போது என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின்லாம் நல்லா தான் நடமாடிட்டு இருக்கிறாரு. அவர் கை கால் உதறிச்சு அப்படின்னா அதெல்லாம் வந்து நாம் பெருசாக எடுத்துக்கூடாது. நல்லா அழகாக பேசுகிறாரு, நல்லா ஞாபக சக்தியாக இருக்கிறாரு, இன்னும் நல்லா நடமாடுறாரு. கடைசியாக அவரை வந்து போன வருஷம் அக்டோபர் ஒன்றாந்தேதி நடிகர் திலகத்தோட பிறந்த நாள் அன்றைக்கி பார்த்தா நல்லா தான் இருக்கார் அவர். அதனால் பிரேமலதா விஜயகாந்த் இந்த மாதிரிலாம் அநாகரிகமாக பேசக்கூடாது. என்னதான் அவர் வந்து திமுக அப்படின்னாலும் அவருடைய கொள்கைகள் வேறுபட்டு இருந்தாலும் அவரை பற்றி அநாகரிகமாக பேசும்போது அதை வந்து என்ன மாதிரி நடுநிலை பத்திரிகையாளர்களால் வேடிக்கை பார்த்துட்டே இருக்க முடியாது. உண்மையிலேயே பார்க்க கேட்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. தயவு செய்து பிரேமலதா விஜயகாந்த் தன்னுடைய தவறை திருத்திக்கணும். நன்றி, வணக்கம்.